Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே ஒன்று முதல்.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திருத்துறைப்பூண்டி தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் திரு marimuthu அவர்கள். சார் வணக்கம். ஒரு எளிய பின்னணியிலிருந்து சட்டப்பேரவை உறுப்பினரானவர் நீங்கள். இந்த சட்டப்பேரவை அப்படிங்கிறது வந்து ஒரு இடையில ஒரு ஐந்தாண்டு இடைவெளிக்கு பிறகு நிறைய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தின ஒரு சட்டப்பேரவையாக இருந்தது. இந்த ஆட்சியினுடைய கடைசி மானிய கோரிக்கை விவாதம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஆட்சியினுடைய கடைசி பகுதியை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறோம். நீங்க திருத்துறைப்பூண்டி தொகுதிக்கு செய்த முக்கியமான திட்டங்கள் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
திருத்துறைப்பூண்டி தொகுதி ரொம்ப பின்தங்கிய தொகுதி. விவசாய தொழிலாளர்கள் நிரம்ப இருக்கிற பகுதி. விவசாயம்தான் முழுவதுமாக இருக்கிறது. இங்கே பின்தங்கிய பகுதிங்கிற அடிப்படையில் இப்போ நாங்கள் சட்டப்பேரவை உறுப்பினராக வந்ததற்கு பின்னால் அரசிடம் வைத்த கோரிக்கைகள் மிக முக்கியமான கோரிக்கைகளில் அரசு கலைக்கல்லூரி இங்கே கொண்டு வந்திருக்காங்க. திருத்துறைப்பூண்டி நகரத்தில் பெரிய நெருக்கடியாக இருந்த புறவழி சாலை திட்டம் ஒன்று, புறவழி சாலை சாலை திட்டம் ரெண்டு அப்படின்னு ரெண்டு அறிவிச்சிருக்காங்க. அதே போல் திருத்துறைப்பூண்டி மருத்துவமனை, அரசு மருத்துவமனை டெவலப்மெண்ட்டுக்காக கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதுக்கான டெவலப்மெண்ட் செஞ்சுருக்காங்க. அதே போல் முத்துப்பேட்டையில் வந்து முக்கியமாக சுற்றுலாத்தலமாக இருக்கிற அந்த அலையாத்தி காடுகளை மேம்படுத்துவதற்காக ஒரு நான்கு கோடி ரூபா நிதி ஒதுக்கியிருக்காங்க. அதே போல் அந்த பகுதியில் இருக்கிற முத்துப்பேட்டையில் போலீஸ் காவலர் விடுதி என்ற அடிப்படையில் ஒரு பன்னிரெண்டு கோடி ரூபாய்க்கு அங்கே அந்த திட்டங்களை அங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இது நிறைய திட்டங்கள் திருத்துறைப்பூண்டி தொகுதியில் இப்போ தேவையான அளவிற்கான திட்டங்களை நிறைய கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பட்டியல் இருக்குது. நீங்கள் திடீர்னு கேட்டதுனால என்னால் சரியாக சொல்ல முடியல. ஒரு நிறைவான இந்த ஐந்தாண்டு காலத்தில் நான்காண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அந்த ஆட்சியில் ஒரு கூட்டணி கட்சி என்ற அடிப்படையில் ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நாங்கள் கேட்டதையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
இந்த நான்கு ஆண்டுகள், இந்த நான்காண்டு ஆட்சியில வந்து திமுக மேல இருந்த பெரிய விமர்சனம் அப்படிங்கிறது எதிர்கட்சியா இருந்தப்போ வந்து உங்க கூட்டணி கட்சியில் ஹேண்டில் பண்ணதுக்கும் ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஹேண்டில் பண்றதுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆளுங்கட்சியானதுக்கு பிறகு நிறைய நெக்லிஜென்ஸ் வந்து வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் வந்து திமுக நோக்கி வைக்கப்படுறது. ஒரு சட்டப்பேரவை உறுப்பினராக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். சட்டப்பேரவைக்குள்ளேயே வந்து திரு வேல்முருகன் அவர்கள்லாம் வந்து எதிர்குரல் எழுப்புனதையும் வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஒரு கூட்டணி கட்சியா, ஒரு கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சியா, ஒரு கூட்டணி கட்சியா உங்களை வந்து ஒரு கூட்டணி கட்சி எம்எல்ஏவா உங்களை வந்து திமுக எப்படி ஹேண்டில் பண்ணுச்சுன்னு நினைக்கிறீங்க?
எங்களை கூட்டணி கட்சி என்ற அடிப்படையில் என்ன எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியுமோ, நாங்கள் என்ன கோரிக்கைகளை வைத்தோமோ அதையெல்லாம் அவங்க நிவர்த்தி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஆட்சியின் மீது வேல்முருகன் போன்றவர்களுக்கோ எங்களை போன்ற கூட்டணி கட்சி போன்றவர்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அந்த கட்சியின் மீதும் கிடையாது. அந்த சபை நடவடிக்கைக்குள்ளே இருக்கிற அங்கே இருக்கிற சபையினுடைய விதிகளுக்கு உட்பட்டு அதில் இருக்கிற சபாநாயகர் வழிநடத்துறதுல இருக்கிறதுல சின்ன சின்ன எல்லா உறுப்பினர்களுக்கும் ஏற்பட்டது தான் அது அங்கே ஏற்பட்டிருக்கும். அது ஒரு பெரிய குறை என்பது அல்ல.
அந்த மாதிரியான குறைகள் உங்களுக்கு ஏதாவது உண்டா?
இல்லை, எதுவுமே கிடையாது.
ஓகே.
திருத்துறைப்பூண்டி அப்படிங்கிறது வந்து டெல்டால இருக்கிற ஒரு முக்கியமான பகுதி. நீங்க முத்துப்பேட்டை மாதிரியான இடங்கள்லாம் வந்து சுட்டி காட்டி சொன்னீங்க. முத்துப்பேட்டையில வந்து பல அமைதியை குலைக்கிற மாதிரியான பல விஷயங்கள் வந்து கடந்த காலங்களில் நடந்திருக்கு. இப்போ அந்த பகுதி வந்து எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப அமைதியாக இருக்குது. நல்ல நல்லிணக்கத்தோட அப்பகுதி மக்கள் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல உறவாக இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் அது இருந்தது, இப்பொழுது அப்படிப்பட்ட இது கிடையாது. எல்லா சிறுபான்மையின மக்களாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற பட்டியலின மக்களாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற மீனவர்களும் சரி, நல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் சமூக நல்லிணக்கத்தோடு இருக்காங்க. பழைய மாதிரியெல்லாம் அங்கே இல்லை. நல்ல அமைதியான சூழ்நிலைகள் இருக்குது, நல்ல உறவுகளும் அங்கே இருக்குது.
இந்த இப்போ ஒரு எதிர் பாமகவை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ பேட்டி எடுத்துட்டு தான் இங்கே வந்திருக்கிறேன். அவர் கேட்கும்போது வந்து அவர் இந்த ஆட்சியினுடைய தொடக்க காலகட்டத்தில் உங்களை மாதிரி பேசினவர் தான், ஒரு திமுகவினுடைய கூட்டணி கட்சி மாதிரி தான் அவர் பேசிகிட்டு இருந்தார். இந்த ஆட்சி நல்லா நடக்குது, ஒரு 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 வருஷத்துக்குள்ளேயே நூறு வருஷம் செய்ய வேண்டிய நல்லதை வந்து முதலமைச்சர் செஞ்சிருக்கார் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தவர் தான். இன்னைக்கும் நீங்கள் அந்த நிலைப்பாட்டில் இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நான் அவர்கிட்ட வச்சப்போ, நான் அப்போ சொன்னேன் நல்லா ஆட்சி நடத்துறீங்க, இந்த நாலு வருஷத்துல வந்து பெருசாக எங்களுக்கு திருப்தி இல்லை, நிறைய வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றலை, அவங்க சொல்லாத சில விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னாலும் சொன்ன விஷயங்களை பண்ணலை. உதாரணத்துக்கு வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூ வருஷத்துக்கு நூறு நாள் வந்து சட்டப்பேரவை நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க, அது நடக்கலை. அதே மாதிரி சட்டப்பேரவை நடக்கும் போதுமே வந்து அது ஒரு செறிவான விவாதங்கள் இல்லாமல் நடக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இருக்கு. ஒரு சட்டப்பேரவை உறுப்பினராக அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு செறிவான விவாதம் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்போ நாங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிற நாங்கள் பேசுகிறத விட எதிர்கட்சியில் இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் நல்லா நேரம் கூடுதலாகவே எடுத்துக்கிட்டு பேசுகிறாங்க. நான் புதியவன் என்ற அடிப்படையிலும் நான் இந்த ச ஜனநாயக அமைப்பு முறைகளை, அந்த சட்டமன்றத்தினுடைய மரபுகள் மாண்புகள் எதுவுமே மீறிடாமல் இந்த அரசு கொண்டு செல்லுது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வையிலேருந்து எனக்கு தெரிஞ்சது. என்னுடைய சட்டப்பேரவையினுடைய அனுபவங்கள் இதில் வந்து எனக்கு ரொம்ப குறைச்ச, நான் புதியவன், இப்போ தான் நான்கு ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் என்னுடைய பார்வையிலிருந்து பார்க்குற போது அதனுடைய மாண்புகளுக்கோ மரபுகளுக்கோ எந்த வகையிலும் குறைகள் இல்லாமல் இந்த இதை கொண்டு போகிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். எல்லோருக்குமான நேரத்தை ஒதுக்கி கொடுக்குறாங்க. இப்போ எங்களுக்கே ஒரு நாங்கள் ஒரு சில ரெண்டு உறுப்பினர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் எங்களுக்கு ஒரு எட்டு நிமிஷம் ஒதுக்குவாங்க, அதிகபட்சம் பத்து நிமிஷம். நாங்கள் கூட ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் வரைக்கும் கூட கொஞ்சம் இழுத்து பேசுகிறோம். அதே போல் ஏடிஎம்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்லிட முடியாது. ஜனநாயகம் மாண்புகள்லாம் அங்கே மரபுகள்லாம் சரியாக தான் செய்கிறாங்கிறதான் என்னுடைய பார்வையிலிருந்து தெரிகிறது.
சபாநாயகர் அப்பாவு மேலே வந்து தொடர்ச்சியான விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுது. அவர் வந்து ஒரு சபாநாயகர் அப்படிங்கிற இடத்துல இருந்து தாண்டி அமைச்சர்கள் சொல்ல வேண்டிய பதிலெல்லாம் வந்து அவர் சொல்றாரு, இது வேண்டாம் இது போதும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்றாரு. ஆரம்பத்துல வந்து சபாநாயகர் அப்பாவு அந்த சபையை ஹேண்டில் பண்றது வந்து நல்லா இருக்கு, ஒரு ஒரு நெல்லை தமிழ்ல ஒரு கேலியான மொழியில வந்து சபையை கலகலப்பா வழி நடத்துறாரு அப்படிங்கிற இடத்துல வந்து அதுவே ஒரு கட்டத்துல வந்து சலிக்க ஆரம்பிச்சு இப்ப விமர்சனம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நகர்ந்து சேர்ந்திருக்கு. சபைக்குள்ள உறுப்பினர்கள் வந்து அதை எப்படி எதிர்கொள்றாங்கன்னு நினைக்கிறேன்?
இல்லை, அவர் சொல்கிறதுல சலிப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு எங்கேயோ விடுபட்டு போகிற இடத்துல எல்லாம் சரி பண்ணி கொண்டு போகிறாருங்க.
எங்கேயாவது ஒரு கேப் வருது அப்படின்னு சொன்னால் உறுப்பு உள்ள ஆளுங்கட்சி உறுப்பினர், எதிர்கட்சி உறுப்பினர், அமைச்சர், உறுப்பினர்களுக்கான சில இடைவெளிகள் வரும்போது அதை சரி பண்ணி கொடுப்பாரு. அதுவும் அவர் அவை அவை விதிக்குட்பட்டு தான் பேசுகிறார் தவிர அது மீறி பேசிட்டார் அப்படின்லாம் நடந்துக்கிறாருங்கிற சலிப்பு ஆனால் வர்றதுக்கெல்லாம் எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியல. அப்படி இல்லைங்கிற மாதிரி தான் என்னுடைய கருத்து.
அதே மாதிரி ஒரு இந்த சபை மேல இருக்கிற இன்னொரு பெரிய விமர்சனம் அப்படிங்கிறது எதிர்கட்சி உறுப்பினர்கள், குறிப்பா அதிமுகவில் எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy பேசும்போது வந்து நேரலையில காட்ட மாட்றாங்க. அரசுக்கு ஏற்புடைய விஷயங்கள், இப்ப அரசை பாராட்டுற மாதிரியான ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதை காட்டுறாங்க. அரசுக்கு எதிராவோ இல்லை அரசுக்கு சங்கடம் வர்ற மாதிரியோ ஒரு வார்த்தை வந்துட்டாலுமே வந்து அது காட்டப்பட மாட்டுது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. ஏன்னா திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்க வச்ச குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நீங்க சட்டப்பேரவையில் நடக்கிறத வந்து எடிட் பண்ணி ஆளுங்கட்சிக்கு சாதகமான பகுதிகளை மட்டும் வெளியே விடுறீங்க, இல்லை ஆளுங்கட்சிக்கு தேவையான பகுதிகளை மட்டும் வெளியே விடுறீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நேரலை செய்வோம் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்துருந்தாங்க. அந்த அடிப்படையில தான் வந்து முதல்ல வந்து கேள்வி நேரம் வந்து நேரலை செய்யப்பட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்ததுல வந்து எல்லா விஷயங்களையும் பண்ணுவோம் அப்படின்னா. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து ஃபர்ஸ்ட் அந்த ஒன் ஹவர் வந்து கொஸ்டின் அவர் வந்து லைவ்ல கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு அரசினர் தனி தீர்மானமோ இல்லை முக்கியமான விஷயத்தை முதலமைச்சர் அறிவிச்சாலோ இல்லை மானிய கோரிக்கையில் அமைச்சர் பேசினாங்களோ அந்த விஷயங்கள் மட்டும்தான் வருது. அதாவது அரசுக்கு ஏதுவான விஷயங்கள் மட்டும் வருது. இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வந்து ஒரு இந்த சபை மேல இருக்க தானே செய்யுது.
அது நான் விதிப்படி அவங்க சொல்கிறது எங்களுக்கு தெரிஞ்ச வகையில் சபையில் சொன்னது கேள்வி நேரங்கள் மட்டும்தான் ஒளிபரப்பு செய்கிறது, பாக்கி இல்லை, அது கடந்த ஆட்சியிலே இருந்தது, இந்த ஆட்சியிலே இருந்தது அப்படிங்கிறதான் அவங்க சொல்கிறாங்க. அதில் சில குறைகள் இருந்தாலும் அதெல்லாம் ஒரு ஆளுங்கட்சி என்ற முறையில் குறைகளை சொல்கிறதுல, எதிர்கட்சி என்ற முறையில் சொல்கிறதுல அவங்களுக்கான உரிமைகள் இருக்குது. அதையெல்லாம் கட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
அந்த சட்டப்பேரவை நிகழ்வுகளை தாண்டி இப்போ அரசியலுக்கு வந்தோம் அப்படின்னா, சமீபத்தில் தமிழ்நாடு அரசியல்ல ஒரு பெரிய அளவுல பேசுபொருளான ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து அதிமுக பாஜக கூட்டணி. இது தொலைக்காட்சி விவாதங்கள் அப்படிங்கிற இடத்துல இருந்து சட்டப்பேரவை விவாதங்கள் வரைக்கும் வந்து இந்த விஷயம் நகர்ந்திருக்கு. இது தொடர்பா தினம் ஏதாவது ஒரு விஷயத்தை அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பா முதலமைச்சரோ இல்லை திமுக தரப்புல இருக்கிற அமைச்சர்களோ யாராவது ஒருத்தர் ஏதோ ஒண்ணு பேசிடுறாங்க. இதுக்கு வந்து அதிமுகவினர் எடப்பா எதிர்கட்சியில் edappadi palanisamy உள்ளிட்டவர்கள் வந்து எங்களை உள்ள பதில் சொல்ல விடுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளிநடப்பு பண்ணி வெளியில வந்து பதில் சொல்லிட்டு போறாங்க. அதுல ஒரு முக்கியமான விமர்சனம் edappadi palanisamy அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதை பார்த்து திமுகவும் திமுக கூட்டணியும் பயப்படுறாங்க. திமுக கூட்டணி தொடர்ச்சியா வந்து ஒரு கிளைமை முன் வச்சுக்கிட்டே இருக்கீங்க. நாங்க வந்து ஒரு எட்டு வருஷமா கூட்டணியா பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க கூட்டணி வந்து இன்டாக்டா இருக்கு. இன்டாக்டா இருக்கிற ஒரு கூட்டணி எதுக்காக ஒரு புது கூட்டணியை பார்த்து பயப்படணும்?
இல்லை, பயந்துட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி எனக்கு தெரியலை, அதில் என்னால் புரிஞ்சு கொள்ள முடியல. ஆனால் பாஜகவை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய மக்கள் நலனில், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில் அக்கறை செலுத்தலை. ஒன்றிய அரசு அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது. மாநில அரசுக்கு தேவையான நிதி ஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளுக்காக இருந்தாலும் சரி, ஒரு மாநில அரசு தேர்வு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்குது, ஜனநாயக ரீதியாக தேர்வு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலிருந்து சரி, ஆளுநர் மூலமாக இன்றைக்கி பெரிய நெருக்கடியையும் மிகப்பெரிய தாக்குதலையும் அவங்க கொடுக்குறாங்க. அரசனுடைய எல்லா உள் விவகாரங்கள்லையும் அவர்கள் நேரடியாக ஆளுநர் மூலமாக அவர்கள் தலையிடுறாங்க. ஒரு ஆட்சி, ஒரு வளர்ச்சி, ஆட்சியின் மீது நடைபெறுகிற அனைத்து நிகழ்வுகள்லையும் அவங்க வந்து ஒரு முட்டுக்கட்டை, ஒரு தடை போடுகிற அளவிற்கான முயற்சிகளில் ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க செய்கிறாங்க. இது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மட்டும் இல்லை, ஏற்கனவே இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மதிப்புமிகு முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்துலேயும் சரி, அது போன்ற நடவடிக்கைகள் எல்லாம் அவங்க ஈடுபட்டிருக்கிறாங்க. பூர்வம் பாரதிய ஜ ஒரு ஒன்றிய அரசு, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டினுடைய நலனில் முற்றிலும் புறக்கணிக்கிற ஒரு அரசாக இருக்குது. அதனால் நீங்கள் போய் தமிழ்நாட்டினுடைய நலனுக்கு எதிராக இருக்கிற ஒரு கட்சியோட போய் கூட்டணி வச்சிருக்கிறீங்களே அப்படிங்கிற அந்த ஒரு அக்கறையோடு தான் அவர் கேட்டிருப்பாரே தவிர ஒரு பயந்துக்கிட்டு கேட்டிருப்பாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
பாஜக தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு தொடர்ச்சியாக எதிராக செயல்படுது அப்படின்னா, பாஜக எதிர்ப்புல வந்து அதிக வாக்குகள் இருக்கிற பகுதிகள், தமிழ்நாட்டை ஒரு பகுதி பகுதியாக பிரித்து பார்த்தோம் அப்படின்னா பாஜக எதிர்ப்புக்கு அதிக வாக்குகள் இருக்கிற பகுதிகளில் வந்து தென் மாவட்டங்களும் டெல்டாவிலையும் வந்து பாஜக எதிர்ப்புக்கு அதிகமான வாக்குகள் உண்டு. உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் டெல்டாவை சேர்ந்தவர் அப்படின்றனால திருத்துறைப்பூண்டியில வந்து பாஜக எதிர்ப்பு வாக்குகள் இன்னும் அதிகமே கூட. நீங்கள் கடந்த ரெண்டு மூணு தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு முக்கியமான காரணமே வந்து பாஜக எதிர்ப்பு தான். பாஜக கூட நாங்கள் இருந்தால் நாங்கள் தோல்வி அடைஞ்சிரும் அப்படின்றது வந்து அதிமுகவினரே சொன்னாங்க. எங்களுடைய தோல்வி காரணமே பாஜக தான். இப்போ பாஜக போய் அதிமுக கூட சேர்ந்தா அது உங்களுக்கு தானே நல்லது. நீங்க ஏன் வந்து அதை போய் திருப்பி திருப்பி அந்த விஷயத்தை போய் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? ஏன் கூட்டணி சேர்ந்தீங்க, ஏன் கூட்டணி சேர்ந்தீங்கன்னா இப்போ edappadi palanisamy சொல்ல தானே செய்வார், இவங்க பயந்துட்டாங்க எங்களை பார்த்து அப்படின்னு.
இல்லை, ஏன் கூட்டணி சேர்ந்துட்டீங்கன்னு சொ சொல்கிறத விட நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம், கூட்டணி சேர மாட்டோம், கூட்டணி சேர மாட்டோம்னு அவர் அதிகமாக சொன்னதினுடைய விளைவு தான் ஏன் அப்புறம் நீங்கள் அன்னைக்கு இப்படி சொன்னீங்க, இன்றைக்கி இப்படி மாற்றி பேசுகிறீங்க, தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக இருக்கிற கட்சியில் பேசியிருப்பீங்களே அப்படி தான் கேட்டிருப்பாங்களே தவிர பயப்படுறதுக்கான இதில் களத்தில் ஒன்றும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி இங்கே தமிழ்நாட்டில் பெரிய செல்வாக்கு மிக்க மக்கள் செல்வாக்கு பெற்றிருக்கிற கட்சி கிடையாது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம், உள்ளாட்சி தேர்தல்கள் எல்லாம் பார்த்துருக்குறோம், மக்களுடைய ஆதரவு பெருசாக கிடையாது. எங்கள் அந்த அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இப்போ இங்கே இங்கே இருக்கிற திமுக கூட்டணி கட்சிக்கு இல்லை. இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கிற ஒரு அக்கறையில் தான் முதலமைச்சர் அப்படி சொல்கிறாரோ அப்படிங்கிறது மாதிரி தான் கேட்குறேன். ஏன்னா இந்த கட்சி போய் இப்போ மகாராஷ்டிராவில் கூட்டணி போட்டாங்க பாரதிய ஜனதா கட்சி, அங்கே இருக்கிற மாநில கட்சியோட கூட்டணி போட்டாங்க. கடைசி நேரத்தில் என்ன ஆணுச்சு, அந்த கட்சியை ரெண்டாக உடச்சி அந்த கட்சியை விட்டுட்டு அப்புறம் இவங்களே திரும்ப வந்தாங்க. பல இடங்களில் மாநில கட்சியினுடைய உள் விவகாரங்கள் எல்லாம் தலையிடுறாங்க. மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் அவருடைய செல்வாக்கு எங்கெல்லாம் இல்லையோ அந்த மாநிலத்தை இன்றைக்கி வளர்ச்சியை தடை போடுறதும், அங்கே இருக்கிற அரசியல் நிகழ்வுகளில் அங்கே இருக்கிற மக்களுடைய உரிமைகளில் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் அவர்கள் ஈடுபடுறதும் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் நிகழ்வாக அது மாறி போயிருக்கு. அது தமிழ்நாட்டிற்கும் அந்த சித்தாந்தம் தேவையில்லை என்பதை தான் முதலமைச்சர் அழுத்தமாக சொல்லிக்கிட்டே வர்றார்.
அதிமுக மீதான திமுக கூட்டணியினுடைய திமுகவினுடைய அக்கறை வந்து உண்மையிலேயே வந்து எங்களுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு இது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து தமிழ்நாடு அரசியல் வரலாற்று ஒரு முக்கியமான தேர்தலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
புது பிளேயர்ஸ் வந்து வந்திருக்கிறாங்க. நடிகர் விஜயினுடைய அரசியல் வருகை திமுக கூட்டணி எந்த அளவுக்கு பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
திமுக கூட்டணியை பாதிக்க பாதிக்குமான்னு தெரியல. அவர் முதல்ல அரசியல் களத்துக்கு வரட்டும். இப்போ தான் பேசிகிட்டு இருக்காரு. வந்த பிறகு தான் களம் எப்படி இருக்குங்கிறது தெரியும். முதல்ல இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வியல் பின்னணியை கடைகோடியில் இருக்கிற அந்த கடைசி தமிழன் வரைக்கும் அவர் தெரிஞ்சு கொள்ளணும். அங்கே இருக்கிற சமூக பண்பாட்டு முறைகள் எல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும். அவங்களுடைய கோரிக்கைகள் குறைகள் எல்லாம் அவர் நிறையா தெரிஞ்சுக்கணும். என்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறதெல்லாம் அவர் உள்வாங்கி அதையெல்லாம் தெரிந்து கொண்டதற்கு பின்னால் தான் அவருடைய இது என்னன்னு தெரியும். நேரடியாக இப்போ எலெக்ஷனில் போனதுனாலேயே ஒரு மாற்றங்கள் வந்துடும். இளைஞர்கள் சினிமாவில் வந்திருக்கிற கவர்ச்சினாலேயே அது ஏதோ ஒரு தோற்றம் தெரிகிறது அப்படின்லாம் சொல்லிட முடியாது. இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி மக்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய ஏகோபித்த செல்வாக்கை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அவங்க கடந்து வந்திருக்கிற பாதை என்பது மக்கள் நலனில், போராட்ட களத்தில், அவர்கள் மக்களுடைய வாழ்வியலில், மக்களுடைய வளர்ச்சி திட்டங்களில் அவர்கள் ஆற்றியிருக்கிற பணி என்பது, அதனுடைய அந்த கட்சியினுடைய தலைவர்கள் ஆற்றியிருக்கிற பணி, அந்த கட்சி கொண்டிருக்கிற அந்த சித்தாந்தம், இதெல்லாம் சாதாரணமானதல்ல. ஏதோ போகிற போக்கில் மறைச்சி விட முடியாது. அதே போல் புதிய இளைஞராக வந்திருக்கிற நடிகர் விஜயும் அது போன்ற சித்தாந்தங்களை எல்லாம் அவர் என்ன சித்தாந்தத்தை பயன்படுத்துகிறார், மக்களுக்கான அரசியலை என்ன அவர் சொல்ல போகிறார், மக்களுக்கான வளர்ச்சியில் அவருடைய கட்டமைப்பு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி எதுவுமே தெரியாமல் சினிமாவில் பேசுகிற மாதிரி தான் இப்போ பேசிகிட்டு இருக்காரு. பார்ப்போம், மக்கள்கிட்ட போகட்டும், மக்களுடைய செல்வாக்கை பெற்றார்னா உண்மையிலேயே வரவேற்க வேண்டியது தான்.
இல்லை, உங்களுடைய பதில் எனக்கு எப்படியா புரியுதுன்னா, விஜய் வந்து இன்னும் ஒரு அரசியல்வாதி ஆகலை, இன்னும் ஒரு சினிமா நடிகராக தான் இருக்கார் அப்படின்றது வந்து ஒரு மாதிரி குறைச்சி மதிப்பிடுறதாயிராது அவர்?
இல்லை இல்லை, குறைச்சி மதிப்பிடலை. நான் சொல்கிறேன், நீங்கள் மக்கள்கிட்ட போங்க, மக்களை பாருங்கள், மக்களுடைய அவர்களுடைய வாழ்வியலை புரிஞ்சுங்க, மக்களுடைய உணர்வுகளை தெரிஞ்சுங்க, அங்கே இருக்கிற பிரச்சனைகளை தெரிஞ்சுங்க, அதன் அடிப்படையில் நீங்கள் அரசியல் களமாக வாங்கங்கிறதான் அதில் இருக்கிறது.
இன்னும் வந்து ஒரு ஷார்ப்பாக நேரடியான கேள்விக்கு வந்தால், முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஒரு மூணு தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மூணு பெரிய தேர்தல்கள், அதுக்கு பிறகு இங்கே நடந்த உள்ளாட்சி தேர்தல், இந்த எல்லாத்துலேயுமே திமுக கூட்டணியினுடைய பெரிய வெற்றிக்கு காரணம், முக்கியமான காரணம் வந்து இங்கே நீங்கள் கட்டமைச்சு வச்சிருக்கிற பாஜகவுக்கு எதிரான மனநிலை. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்த கட்சிகள் எல்லாம் தோழமையா ஓரணியில சேர்ந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலையை வந்து நீங்கள் ஒரு நரேஷன் வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறீங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு அந்த பாஜக எதிர்ப்பு வாக்குகள் தொடர்ச்சியாக கிடைச்சிக்கிட்டே இருந்தது. விஜயும் வந்து பாஜகவை தான் எதிர்க்கிறார். பாஜக தான் எங்களுடைய கொள்கை எதிரி அப்படிங்கிற ஒரு பிரகடனத்தை வந்து அவருடைய முதல் மாநில மாநாட்டில் வந்து சொல்லியிருக்கிறார். அவரே வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கிறார். அப்படிங்கும்போது இந்த பாஜக எதிர்ப்பு பேசுறது, இந்த இயல்பா அவருக்கு இருக்கிற சிறுபான்மையின் அடையாளம், இதெல்லாம் வந்து திமுக கூட்டணி தானே பாதிக்கும் வந்து.
இல்லை, நீங்கள் ஒரு சிறுபான்மையின பகுதியிலிருந்து வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்ல வேண்டியதில் பாரதிய ஜனதா கட்சி எந்த கொள்கையை பின்பற்றுகிறது என்பதை அவர் அந்த அரசியலில் அவர் புரிஞ்சுக்கணும். அவர் ஏற்கனவே வந்தபோது ஒரு செய்தி சொன்னார், பாசிசமும் பாயாசத்தும் வித்தியாசம் இல்லாமல் பல செய்திகள் எல்லாம் அதனுடைய ஆழமான பாசிசத்தில் இருக்கிற ஆழமான உள் விவகாரங்கள்லாம் தெரியாமல் அவர் பாட்டில் சொன்னார். அதுக்கு தான் நான் மீண்டும் சொன்னேன், இது களத்திற்கு வரட்டும், மக்களை எல்லாம் சந்திக்கட்டும், மக்களுடைய அனுபவங்கள், மக்களுடைய நீண்டகால இதெல்லாம் அவர் தீர்த்து வைக்கிறதுக்கான முயற்சிகளில் அவர் ஈடுபடட்டும். அதற்கு பின்னால் அவருடைய செல்வாக்குகள் எல்லாம் மக்கள் அங்கீகரிக்கிற போது வரவேற்கிறதுல நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு களத்துக்கு வரட்டும், மக்களை போய் சந்திக்கட்டும், அதெல்லாம் வந்து நீங்க சொல்றதெல்லாமே வந்து ஒரு லேட்டர் இதுலயே இருக்கு. ஆனா அந்த டேமேஜ் அதுக்கு முன்னாடி நடந்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலில் நிக்க போறேன்றதை அறிவிச்சிட்டார். இந்த வார கடைசியில வந்து அவங்க பூத் கமிட்டி கூட்டம் வந்து கோயம்புத்தூர்ல நடக்க போது விஜய் போ போறேன்னு சொல்லிட்டார். தேர்தல் களத்துல ஒரு பாதிப்பு வந்ததுக்கு பிறகு அதை பத்தி அணுகிறதை விட முன்னாடியே வந்து திமுக கூட்டணி அதை பத்தின ஒரு அவேரா இருக்கா அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய கேள்வி.
இல்லை இல்லை, திரும்பவும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது சொல்கிறதெல்லாம், இப்போ த தமிழக வெற்றி கழகத்தினால திராவிட கூட்டணியை எந்த வகையிலும் பாதிக்காது, பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. என்ன ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இருக்கிற கூட்டணி ஒரு பெரிய அரசியல் சித்தாந்தத்தோட கொள்கை பின்னணி கொண்டிருக்கிற ஒரு கூட்டணி. இந்த கூட்டணிக்கென்று ஒரு தொலைநோக்கு பார்வைகள் இருக்கிறது. இந்த இந்த கூட்டணிக்கென்று ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய அனுபவங்கள், மக்கள் மத்தியில் இருக்கிற அனுபவங்கள் இருக்கிறது. அதனுடைய ஆளுமைகள் மக்கள் மத்தியில் அது இருக்குது. அது பிரிக்க முடியாத ஒன்று. இந்த பக்கம் இருக்கிற கூட்டணியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்த கட்சியில் இருக்கிற அரசியல் கட்சிகளுடைய அதெல்லாம், அதனால் அது வந்து பாதிச்சிரும் அப்படிங்கிறது எங்களுக்கு இல்லை. இந்த கூட்டணியை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பது என்னுடைய.
நன்றி சார், உங்களுடைய இணைவும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி சார்.
மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே ஒன்று முதல்.